கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று மூன்றிலே வாசிக்கும்போது, என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பாவம் பாராத சுத்த கண்ணன். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்யும் எல்லா பாவங்களும் நம்மை குற்றமற்றவர்களாகவே ஆக்குகிறது. அது எப்பொழுது தான் ஞாபகத்திலிருந்து மறைக்கப்படும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை தியானித்து அவருடைய இரத்தத்தில் கழுவப்படும் போது நமக்கு நிச்சயமான பாவ மன்னிப்பு உண்டு. அதற்கு ஒரே பதிலாளி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. சேவல் என்று கூவும் முன்னே மூன்று முறை என்னை மறுதலிப்பாய் என்று இயேசு பேதுருவை பார்த்து கூறின வார்த்தை நிறைவேறிய பொழுது இயேசுவின் கருணை பார்வை பேதுருவை மனமாற செய்தது. அவன் அவரை நோக்கி பார்க்காமல் இருந்திருந்தால் யூதாஸ்காரியத்தின் நிலை அவனுக்கும் உண்டாயிருக்கும். இனி பாவம் செய்யாதே என்று இயேசு மகதலேனா மரியாளை பார்த்து சொன்ன கருணை கட்டளை அவள் தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்ற உதவியது. இரவுக்கு அடைக்கலம் கொடுத்த போதகரிடமிருந்து ஒரு வெள்ளிச் சிலுவையை திருடிவிட்டான் ஒரு திருடன். காவல்காரனின் கையிலும் சிக்கிவிட்டான். அவர்கள் அவரை தெரு தெருவாக இழுத்து ஊரின் கடைக்கோடியில் இருந்த போதகர் இல்லத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். திருடன் பதறி நின்றதற்கு மாறாக, நான் தான் அந்த வெள்ளிச் சிலுவையை இனமாக தன் நண்பருக்கு கொடுத்தனுப்பினேன் என்றார் அந்த போதகர். அந்த அன்பு அண்ணலின் வாழ்க்கையை மாற்றிய இயேசு என்னையும் மாற்றட்டும் என்று நல்ல குடிமகனாக மாறினான் அந்த திருடன். இயேசுவின் அன்பு எத்தகைய பாவியானாலும் அவனுடைய வாழ்க்கையை மாற்றும் வல்லமை கொண்டது. நண்பரே, உங்கள் வாழ்க்கையில் இயேசுவின் அன்பை வல்லமையை உணர்ந்தீர்களா? பல ஆண்டுகள் சுவிசேஷத்தை கேட்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படாவிட்டால் அந்த சுவிதே சுவிசேஷத்தை கேட்டு எந்த பயனும் இல்லை. இன்றே தீர்மானம் செய்வீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படியேப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, எப்படியேப்பட்ட பாவியாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அந்த பாவத்தை இன்றே விட்டுவிடுங்கள். ஆண்டு சமூகத்திலே ஒப்பு கொடுப்பீர்களா? இந்த காலை வேளையிலே குடும்பமாக, தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் யாராக இருந்தாலும் அந்த சுத்த கண்ணனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற ஒப்புக் கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.